ஏழை குழந்தைகளின் சிரிப்பை கண்டு வியந்த தன்னார்வ அமைப்பு, மகிழ்ந்த மக்கள். கோவையில் தன்னார்வ அமைப்புகள் ஒன்றிணைந்து ஆதரவற்ற மற்றும் ஏழை குழந்தைகள் கோவை முதல் சென்னை மற்றும் சென்னை முதல் கோவைக்கு என விமானத்தில் அழைத்துச் சென்று மகிழ்ச்சி அடைய வைத்துள்ளனர். ஏழை குழந்தைகளின் கனவுகள் பெரிதாக இருக்க வேண்டும், வானளவு உயர வேண்டும் என்ற சிந்தனையையும் நம்பிக்கையும் உருவாக்கும் விதமாக கோவையில் ஆதரவற்ற இல்லத்தில் தங்கி பள்ளியில் பயின்று வரும் குழந்தைகள் மற்றும் ஏழை குழந்தைகள் இருபத்தி ஐந்து பேரை கல்வி சுற்றுலாவிற்காக விமானத்தில் அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர். பிளைட் ஆஃப் ஃபேண்டசி என்னும் திட்டம் மூலம் ரவுண்ட் டேபிள் அமைப்புகள் மற்றும் ஜெம் மருத்துவமனை சார்பாக கோவையிலிருந்து சென்னைக்கு விமானத்தில் அழைத்துச் செல்லப்பட்டனர். தொடர்ந்து சென்னையில் கோளரங்கம் மற்றும் அக்வாரியம் சென்று அறிவியல் மற்றும் நீர்வளம் பற்றி குழந்தைகள் தெரிந்து கொண்டுள்ளனர். பின்னர் சென்னையிலிருந்து கோவைக்கு குழந்தைகளை விமானத்தில் அழைத்து வரப்பட்டனர். குழந்தைகளை விமானத்தில் அழைத்துச் சென்று அவர்கள் வாழ்வில் நிச்சயம் உயர பறக்க முடியும் என்பதை உணர்த்தும் வகையில் கல்வி சுற்றுலாவிற்கு விமானத்தில் அழைத்துச் செல்லப்பட்டதாகவும் இந்த சிறுவர் சிறுமியர்களின் வாழ்க்கையில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக விளங்கும் எனவும் தன்னார்வ அமைப்பினர் தெரிவித்தனர். தங்களது வாழ்நாளில் ஒரு முறையாவது விமானத்தில் பயணிக்க வேண்டும் என்ற கனவுகள் இருந்தது. அத்தகைய தங்களது கனவை நனவாக்கியதாகவும் விமானத்தில் பறந்தது எண்ணற்ற மகிழ்ச்சியை அளிப்பதாக ஆதரவற்ற குழந்தைகள் தெரிவித்தனர். சிறு வயதின் ஆசைகளை நிறைவேற்றி பின்னர் அவர்கள் மனதில் உள்ளதை வெளிப்படையாக கேட்டறிந்து அத்தனையையும் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்ட தன்னார்வ அமைப்புகள் அந்த குழந்தைகளின் சந்தோஷ சிரிப்பை கண்டு மகிழ்ந்தனர்.
நல்ல உள்ளங்களுக்கும் நம்முடைய டொன்போஸ்கோ அன்பில்லங்கள் சார்பாக நம்முடைய நன்றியை தெரிவிப்போம், சரியா? ஏன்னா இன்றைக்கு நீங்க நல்லா அன்பில்லத்துல ஹிஸ்டரியில முப்பது வருஷம் முப்பத்தெட்டு வருஷம் அன்பில்ல ஹிஸ்டரியில ஃபர்ஸ்ட் டைம் இங்க இருந்து அஹ், மாணவர்கள் வந்து ஒரே நாள்ல சென்னை போயிட்டு வந்திருக்காங்க. எல்லாருக்கும் மறக்க முடியாத அனுபவம் தானே, அப்படியா இல்லையா? சரி சரி, எல்லாருக்கும் ஒரு ஏரோப்ளேன் கிளாப் கொடுப்போம், சரியா? சரி, எப்படி போச்சு ஏரோப்ளேன் டேக் ஆஃப் ஆச்சு?
ஆ டேக் ஆஃப் சரியா? ஏரோப்ளேன் கிளாப் கோ அப்படின்னு சொன்னா ஒன் டூ ஒன் டூ ஆகும். எப்படி லேண்ட் ஆகும்? ஓகே, சரியா? த்ரீ டைம்ஸ் பண்ணலாமா? Aeroplane clap go. Okay, ready பண்ணலாமா? திரும்ப ஏரோப்ளேன் கிளாப் கோ. அவங்க பார்த்துருங்க. ஓகே, ஒரு thank you clap கொடுத்துடலாம். ஓகே, thank you clap go. சரி, ஓகே. அவங்க உங்க மேல வச்சிருந்த அன்பு காரணமாக இன்னைக்கு நம்மளை கூட்டு போயிருக்காங்க. நம்முடைய
எல்லாரும் இங்க பாருங்க.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.